ஏன் உங்க தம்பி தங்கச்சிகளுக்கு நல்லது கெட்டதுக்கு வந்து நின்னதே இல்லையா? உங்க வீட்டுல உங்க அவருடைய மாமனார் மாமியாருக்கு ஒரு பிரச்சனைனா அந்த காசு கொடுத்ததே கிடையாதா? உங்க தம்பியோட பிசினஸ்க்காக அவர் கூட செஞ்சது கிடையாதா? உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் பண்றப்ப நீங்க நல்லது கெட்டதுக்கு வந்தது இல்லையா, போனது இல்லையா, அங்கெல்லாம் கொடுத்தது இல்லையா, ஏமாத்து இல்லையா, ஏமாத்தது இல்லையா? நிலத்தை அவர் பிள்ளைங்கிறப்ப அவருக்கு ஒரு சொத்து கொடுக்கணும். ஆனா இது அவங்க அப்பாவுடைய சம்பாத்தியம் தானே. அந்த சம்பாத்தியத்திலையும் நீங்க பங்கு கொடுக்கணும்னு கேட்கறது எப்படி நியாயம்? ரொசாரியோடைய பையன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒருத்தர் வேலை கொடுத்தார்ல, அவர் ஏமாளியா?
ஸ்டாஃபுக்குலாம் வந்து இந்த தீபாவளி போனஸ்னு அப்படி ஒன்று வாய் எடுத்தா போதும், வேணாம். யாரால நம்ம வந்து முன்னேறிட்டு இருக்கோம்?
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
அது என் கணவர் பிழைக்க தெரியாத ஏமாளியாக இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய மனைவிமார்கள், அதற்கு எதிர்ப்புறம் அவர்களுடைய கணவன்மார்கள் உட்கார்ந்திருக்காங்க.
இன்னைக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி.
எப்ப உங்களை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு ஏமாளி, நீங்க ஒரு பிழைக்க தெரியாத மனுஷன் அப்படின்னு எப்போது முதல் முதலையாக நீங்கள் கேட்டீர்கள்?
Don't speak loose talk.
நாங்கள் ஒரு டென் இயர்ஸாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டென் இயர்ஸில் ரேட்டு ஏறும் இறங்கும். பட் வந்து எங்கள் பிஸ்னஸ் ஏறிட்டு தான் இருக்கும்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
பர்சன் வந்து திரும்ப அதே மாதிரி ஒரு பொருள் கேட்டுட்டு அவங்களால முடியல அப்படின்றப்ப நான் கொடுத்துருவோம். சர்டன் டைம் அவன் அதோட திரும்ப வரவே மாட்டான்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
திண்டிவனத்தில் வந்து ஒரு இடம் வாங்கினேன் சார். அந்த இடம் வாங்கினோன்னே அது என்ன ஆயிடுச்சுன்னா பைசா கொடுத்துட்டேன் ஃபுல்லாக. ஆனால் அந்த பைசா ஃபுல்லாக எடுத்துட்டு அவங்க ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
எல்லாத்தையும் கொடுத்தா எல்லாத்தையும் ஏமாந்துடுற, ஒரு ஒரு ரூபாயும் ஏமாந்துடுற, கடைக்கு போனாலும் ஏமாந்துடுற, ஃபுல் அமௌண்ட் கொடுத்து இடம் வாங்கணும்னாலும் ஏமாந்துடுற.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
அது ஃபுல் பேமெண்ட்டும் கட்டியாச்சு. கட்டிட்ட பிறகு லாஸ்ட்டாக ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
லாஸ்டா ஏமாத்திட்டு போல, அவங்க முதல்ல உங்களை ஏமாத்திருக்காங்க, உங்களுக்கு தெரியல.
இத மட்டும் வக்கனையா பேசு. வணக்க வைக்க சொன்னா மட்டும் அதிகாரியோட கண்ணை குத்து.
இதே கேள்வி இந்த பக்கம் வேற மாதிரி கேட்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னால் அல்லது கல்யாண டயத்துல ஒரு ஒரு சூரன் வீரன் அசகாய சூரன் அப்படிலாம் நம்ம நினைச்சிட்டு இருந்திருப்போம்.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எங்க ஊரே தான் பார்க்கறதுக்கு ஒரு போல்டா இருந்த மாதிரி இருந்தாரு, கராரா இருப்பாரு. ஸோ இவர் நல்லா ஒரு மாதிரி போல்டா இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
மேரேஜ் ஆகி ஒரு மூணு டிகிரி படிச்சாங்க, அவங்க தான் படிக்க வச்சாங்க. ஒரு படிக்கணும் போது கையில காசு இல்ல, ஃபீஸ் கட்டணும். அந்த அந்த மந்த் கட்டலனா அந்த இயர் க்ளோஸ் ஆயிடுது.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
ஜுவல்ஸ் வச்சு நம்ம கட்டலாம், நீ போய் ஜுவல்ஸ் எடுத்து கொடுக்குறேன், நீங்க போய் வச்சு எடுத்துட்டு வாங்க, ஃபீஸ் கட்டலனா ஜுவல் வைக்க கூட எனக்கு தெரியாது, ஒரு சேடு கடைக்கு போய் நகை வச்சு அடமானம் வைக்க கூட எனக்கு தெரியாதுன்றாரு.
இப்ப என்ன பண்ண சொல்ற? ஒண்ணும் பண்ண முடியாது.
கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணி போடுங்களேன்னு சொன்னா ஓகே. ஒரு ரெண்டு டைம் பேசினா போதும், ரெண்டே டைம் கேட்டாலே ஓகேன்னுடுவாரு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அதுவே அதே கஸ்டமர்கிட்ட வேற கஸ்டமர்கிட்ட நான் பேசுவேன். நான் பேசி எடுக்கும்போது அதிகமான காஸ்ட்ல தான் எடுப்பேன்.
ஆமாங்க, எங்கள்கிட்ட அதுல நிறைய சர்வீஸ்.
ஆமா,
இப்ப நிலத்தை அவரும் பிள்ளைங்கிறப்ப அவருக்கு ஒரு சொத்து கொடுக்கணும். இது அவங்க அப்பாவுடைய சம்பாத்தியம் தானே. அந்த சம்பாத்தியத்திலையும் நீங்க பங்கு கொடுக்கணும்னு கேட்கறது எப்படி நியாயம்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு.
அந்த சம்பாத்தியத்திலையும் நான் அவருக்காக செலவு பண்ணா பரவாயில்ல, மத்தவங்களுக்காக செலவு பண்ணாதான் பிரச்சனை.
எடி செருப்ப நாய்.
அவர் அந்த நீங்க சொல்லுங்க மாமனார் தானே சொல்றீங்க, அது அவர் உழைப்புல தானே அவர் சம்பாதிக்கிறாரு, ரைட் தானே? அதை யாருக்கு கொடுக்கணும் கொடுக்க கூடாதுங்கிறது யாருடைய உரிமை?
புடிங்க திங்க ஆசைப்பட்டவன மிச்சம் மீதி இல்லாம ஆக்கிட்டேப்பா. கடைசியில நக்கத்தான் வேணுமா?
எந்த வாய்ப்பை தவற விட்டு விட்டார்கள்? ஏன்னா ஏமாளிங்கிறது யார்? முதல்ல வாய்ப்பை தவற விடுறவங்க தான். இந்த வாய்ப்பை இவர் தவற விட்டார், இவர் ஏமாளி. என்ன வாய்ப்பு?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறான்.
சிஆர்பிஎஃப்ல இருந்தாரு சார், அது ஒரு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதுலயே இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு வந்து இன்னைக்கு பிரைவேட் வேலை நாய்ப்படாத பாடுபடுறாரு.
உண்மை.
இல்ல, அவங்க ஏமாளின்னு சொல்றது வந்து நமக்கு நியாயம் இல்லாத போல தெரியும். எந்த இடத்திலெல்லாம் நீங்கள் நியாயமாக நடந்து கொண்டாலும் கூட ஏமாளியாக பார்க்கப்படுகிறீர்கள்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
டிராக்டர் வச்சிருந்தாரு, பிசினஸ் ஓன் பிசினஸ் பண்ணி டிராக்டர் மாறினாரு. அவர் காலையில் four o'clock five o'clock tractor எடுத்தா ஈவன் நைட் ஓ கிளாக் வரைக்கும் ஒர்க் பண்ணுவார்.
சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
ஆனால் மறுநாள் காலையில் என்ன நடக்கும்னா, எங்கள் அம்மா ஓடுவாங்க இப்போ டீசல் வாங்குறதுக்கு காசுக்கு. அட்லீஸ்ட் நாளைக்கு டீசலுக்காக கொடுங்கன்னு கேட்க மாட்டார்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இவர் தனக்கு உதவி செய்தவர்களுக்கு நன்றி கடன் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் சிறுவயதில் அவங்க அம்மாவோட போனப்ப அவசரத்துக்கு ஐம்பது ரூபா கொடுத்தவங்க, நூறு ரூபா கொடுத்தவங்க கூட பெரியவங்க தான் அவங்களுக்கு.
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான்.
எங்கள் அப்பாவுடைய ஒரே ஒரு நல்ல பேர், நல்ல அவர் நல்ல ஆளுன்றதுக்காக தான் எங்கள் பாஸ் மிஸ்டர் ஆல்பர்டன் பேர். அவர் என்ன என்னை எதுவுமே பார்க்கல.
ஆஹா,
is son of Rosario, அவரை மாதிரி அவன் பையன் இருப்பான், அதனால கொடுத்தாரு.
உங்களை மாதிரி ஆளெல்லாம் உலகத்துல இருக்கிறதுனால தான் இன்னும் உலகம் அழியாம இருக்கு.
நீங்க எல்லாமே அவர் செய்யறாரு செய்யறாரு செய்யறாருன்னு சொல்றீங்க. ஏன்னா அவர் பேசும்போது எனக்கு பண்ணினாங்க, எனக்கு செஞ்சாங்கன்னு தான் சொல்றாரு.
No comments, simply waste.
ரொசாரியோடைய பையன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு ஒருத்தர் வேலை கொடுத்தாருல, அவர் ஏமாளியா?
இல்ல சார், அவர் எங்களுக்கு வந்து காட் மாதிரி சார். ஆக்சுவலி
அவர் காடுனா இவர் மட்டும் எப்படி ஏமாளி?
அப்படி சொல்லி தங்கம்.
உங்களுக்கு செய்தவர்கள் எல்லோருமே ஏதோ மிதமிஞ்சி இருந்ததுனால மட்டும் செய்யல. உங்க கற்பனை என்ன?
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
உங்க மனசுல என்ன தோணுது? இருக்கப்பட்ட போய் அவன் செய்யறான்னு நினைச்சுக்கிறீங்க, இல்லாதப்பட்ட போய் செஞ்சிருக்காங்க. அதனால அவர் அவர் வாயிலிருந்து செஞ்சேன்னு ஒரு வார்த்தை வரல இது வரைக்கும்.
நீங்க நாங்க என்னைக்கு தொழில் கத்துக்க போறோமோ?
ரொசாரியா பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நம்ம நல்லபடியா அமைச்சு கொடுக்கணும்னு ஒருத்தருக்கு தோணுன மாதிரி அவர் செய்யறதுக்காக அல்போன்ஸ் பிள்ளைக்குன்னு ஒரு மரியாதை அந்த உலகத்துல இருக்கும். நீங்க அதை நம்பணும்.
ஸ்டாஃபுக்கெல்லாம் வந்து இந்த தீபாவளி போனஸ்னு அப்படி ஒன்று வாய் எடுத்தா போதும், வேணாம். யாரால நம்ம வந்து முன்னேறிட்டு இருக்கோம் அவங்களுக்கு.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்
அதை ஒத்துக்கவே மாட்டாங்க சார் அவங்க.
அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும்னு நான் சொல்லுவேன் சார்.
என்ன எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும்?
ஒரு ஃபோர் இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் ஆகட்டும்.
ஆனா நீங்க பண்றது ரொம்ப தவறுமா.
ஒரு த்ரீ தௌசண்ட் கொடுத்தா நல்லா இன்னும் இன்னும் ஒர்க் பண்ணுவான். நம்மளுக்கு அதனால ப்ராஃபிட் தான். அவங்களுக்கு எதாவது செய்யும் போது மட்டும் வேணாம் வேணாம் அதை வேணாம்.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
நம்ம சந்தோஷமா கொண்டாடுற மாதிரி நம்முடைய எம்ப்ளாயும் சந்தோஷமா கொண்டாடணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு போனஸ் கொடுக்கணும், அது கூட ஏமாளித்தனம்னு எப்படி நினைக்கிறீங்க?
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
அவங்க நல்லா பண்ணா கொடுக்கலாம் சார்.
லாபம் நியாயமா இருக்கா?
லாபம் நியாயமா தான் சார்.
நியாயமா கிடைக்குதுல, அப்ப நியாயமா கொடுக்க வேண்டியதுதானே?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஒரு ஒன்பது மணிக்கு மேல ஆச்சு, ஒரு லஞ்ச் வாங்கி கொடுக்கலாம்னா வேணாம், செலவாயிடும். அவன் சாப்பிட்டானா இன்னும் ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுவான், நம்மளுக்கு அதனால கெயின் தான்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
எக்ஸ்ட்ரா செலவு நான் எடுத்துப்பேன்.
என்ன எக்ஸ்ட்ரா செலவு சார்? அவங்க ஒன்னா உட்காந்து சாப்பிடும் போது எல்லாம் ஒன்னா ஆயிடுவானுங்க, அந்த வேலையை விட்டு நிக்க மாட்டானுங்க சார். நம்மளுக்கு அந்த ஒர்க் நல்லா போயிட்டே இருக்கும்.
இந்த விவரம் தானா என் மூலதானா?
என்னோட அப்பாவுக்கு ஒருத்தன் தெரிஞ்சோம்னா அடிமட்டத்திலே வந்த ஆளு. அவர் வந்து என் கடையில ஒரு பொருள் கேட்கும் போது நான் அவருக்கு வந்து பத்து ரூபா கம்மியா கொடுத்துட்டேன்னு வச்சுங்களேன். ஏன் கொடுத்தீங்க?
அதெல்லாம் நீ சொல்லப்படாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லப்படாது.
வியாபாரத்துக்குள்ள உங்க மனைவி வரலாமா கூடாது?
இல்ல வந்துட்டாங்க, இதுக்கப்புறம் போவோம்.
வந்தது டிஸ்டர்பன்ஸா இருக்கா இல்லையா?
கண்டிப்பா இருக்கு சார்.
கண்டிப்பா.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாங்க.
வந்து கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து ஒருத்தவங்க வந்து நகையை வித்து டோர் போடுறாங்க, நான் பார்த்துட்டேன்.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அவங்க வந்து ஜொல்ல வீட்டில் ரொம்ப கொசு தொல்லை, குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு கம்மி பண்ணி கேட்குறாங்க. இவங்க ஒத்துக்கல, இவங்க ரேட் போட்டு கொடுத்துட்டாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மனசு கேட்கல. அவர் நகையை வித்துட்டு இப்போ சீட்டை வைக்கிறத நான் பார்த்துட்டேன். இதுமாதிரி நான் அவங்களை பார்த்தேன், அதனால இது இந்த ரேட் இருந்தால் எனக்கு போதும்னு ஃபோர் தௌசண்ட் கொடுத்துட்டேன். இன்னி வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
வியாபாரங்கிறத இப்போ எப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா, it's profit and loss account. லெட்ஜர்ல என்ன இருக்கு, இதுதான் பிசினஸ் அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல
காசி, இதெல்லாம் எப்படிப்பா, இதெல்லாம் எப்படி உன்னால முடியுது?
வியாபாரத்துல குணமும் கலந்துருக்குது. நீங்க ஒரு வியாபாரி, ஒருத்தட்ட ரொம்ப லாபம் வச்சு காசு வாங்குறப்ப எப்படி இருக்கும்?
என் நேரமும் மனசு உறுத்துமே.
இல்லை சார், நான் பண்ணவே மாட்டேன். அது ரொம்ப மனசு உறுத்தலாவே இருக்கும். போனமா தூக்கம் வரணும்னா அந்த மாதிரி ஒரு நிம்மதியான பிசினஸ் பண்ணணும்.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
ஒரு பொருள் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொன்னாதான் அடுத்து திரும்ப நம்மள்ட்ட வருவாங்க. அதை வித்துட்டு போறதுக்கு எனக்கு தெரியும், ஆனா அப்படி பண்ண மாட்டேன்.
அவருடைய உழைப்பு தான் சார் அது.
இல்ல, அவருடைய உழைப்பு இல்ல, அவருக்கு வியாபாரத்துல அவர்கிட்ட ஒரு குணம் இருக்கு, அவர்கிட்ட ஒரு நேர்மை இருக்கு.
பாத்தியில ப்ராடக்ட்ட முப்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி பிடிச்சது பாத்தியா?
உங்களுக்கு கொஞ்சம் கிடுகிடுன்னு ஜெயிக்கணும்னு தோணுது, தப்பு இல்ல. அவர் ஒன்றும் ஏமாளி இல்ல, அவர் நல்லவர், அவ்வளவுதான். அப்புறம் ஒரு நல்ல வியாபாரி எப்படி நடந்துக்கணும் அப்படி நடக்கிறார்.
வாயுள்ள பிள்ளை பிழைக்கும்னு சொல்லுவாங்கல்ல சார், அதுக்கேற்ற மாதிரி என் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து பேசவே தெரியாது ஃபர்ஸ்ட். நான் கொஞ்சம் போல்டா இருப்பேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
மற்றவங்கெல்லாம் பார்க்குறப்ப வந்து நான் கொஞ்சம் அவரை டாமினேட் பண்ற மாதிரி, அவருக்கு எதுவுமே தெரியாது, பாவம் பாவம் அப்படின்ற மாதிரியே சொல்றாங்க.
அப்படியா அர்த்தம்?
அப்படித்தான் நான் பாடினேன்.
அவர் கொஞ்சம் டாமினேட்டா இருந்தா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ அதனால நான் வந்து நீங்க பேசுங்க, எந்த இடமா இருந்தாலும் நீங்க பேசுங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன்.
இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
ஆமா, நீங்க வந்ததுல இருந்து பேசவே இல்லை.
ஆக்சுவலாக என்னோட கேரக்டரே அதான். ஸோ நான் பண்ணுறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால வந்து நான் அதை வெளிக்காட்டிக்கிட்ட விரும்ப மாட்டேன்.
நீ தாண்டா புள்ள. யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
ஆக்சுவலா வீட்டு அவங்க ஒய்ஃபுக்கு பயந்தவர் அல்லது ஒய்ஃப் சொல்றதை கேட்கறவர் அப்படின்னு சொன்னா உள்ளுக்குள்ள கொஞ்சம் சந்தோஷம் தானே இருக்கும்.
இல்ல சார், அது வந்து எங்க அபார்ட்மெண்ட்ல வந்து வேற மாதிரி போகும்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
ஒரு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கிராமத்துல அப்படி முன்ன பின்ன பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. வார்த்தை எங்க மாறி இருக்கு பாருங்க. இப்ப அபார்ட்மெண்ட்ல முன்ன பின்ன பேசுவாங்க அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கு.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
நான் இப்போ ஒரே ஒரு கேள்வி கேட்கவா? டக்குன்னு எல்லாரும் மனசாட்சி எடுத்துட்டு பதில் சொல்லணும். இவங்க யார்கிட்ட அதிகமா ஏமாறுறாங்க டக்குன்னு சொல்லுங்க.
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
உங்க ஃபேமிலி கிட்ட அதிகம் ஏமாறுறாரு. ஓகே, யாரிடம் அதிகமாக ஏமாறுகிறார்?
ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
உங்க ஃபேமிலி கிட்டே அவர் ஃபேமிலி கிட்டே?
அவங்க ஃபேமிலி.
ஓகே.
ஆரம்பத்துல இருந்து பூரா போய்.
யாரிடம் அதிகமாக ஏமாறுகிறார்?
அவங்க ஃபேமிலி கிட்ட தான்.
அவங்க ஃபேமிலி கிட்ட.
சார், அவங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். யார்?
நான் இங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
அதிகமா ஏமாறுறாரு?
ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். யார்ட்ட அதிகமா?
அவங்க ஃபேமிலி தான் சார்.
அவங்க ஃபேமிலி.
அவங்க ஃபேமிலி தான் சார்.
அவங்க ஃபேமிலி.
இதோட பேச்சு நேத்து.
அது எப்படிமா ஏமாறுறவங்களுக்கு அவன் ஃபேமிலிட்டே ஏமாறுறான்? எனக்கு இந்த உண்மையை சொல்லுங்களேன், தயவு செஞ்சு யாராவது ஒருத்தங்க சொல்லுங்க.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
பூரா பேர் அவங்க அண்ணன், அவங்க தம்பி, அவன் அக்கா, அவங்க அப்பா. ஒரு ஒரு சேஞ்சுக்கு நீங்க அவங்க ஃபேமிலிட்டே ஏமாறக்கூடாது.
நான் குமார் அவசரப்பட்டிய.
ஏழைகளா ஏமாறுறீங்க, அவங்க ஃபேமிலிட்டே ஏமாற வேண்டியதானே. எனக்கு இதுக்கான நியாயம்னு ஒண்ணு சொல்லுங்க.
இது நியாயமா தர்மமா? நியாயம் இல்லதான், தர்மம் இல்லதான்.
அவங்க ஃபேமிலி எங்க ஃபேமிலின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலிக்கு போயிடுறோம் சார். ஆனா அவங்க அந்த மாதிரி போறது இல்ல.
அவங்க ஃபேமிலி அவன் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்ல உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது.
நிறுத்தியா? ஆரம்ப காலத்துல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்க, நீ எப்பவுமே எனக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருக்க. மரியாதை கெட்டுடும்.
ஏன் உங்க தம்பி தங்கச்சிகளுக்கு நல்லது கெட்டதுக்கு வந்து நின்னதே இல்லையா? உங்க வீட்டுல உங்க அவருடைய மாமனார் மாமியாருக்கு ஒரு பிரச்சனைனா அந்த ஆள் காசு கொடுத்ததே கிடையாதா?
பாஸ்தா காட்டுற பாஸ்தா காட்டுறன்னு பாதி வாழ்க்கை தோசை சுட்டே போச்சு தம்பி.
உங்க தம்பியோட பிசினஸ்க்காக அவர் கூட செஞ்சது கிடையாதா? உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் பண்றப்ப நீங்க நல்லது கெட்டதுக்கு வந்தது இல்லையா, போனது இல்லையா? அங்கெல்லாம் கொடுத்தது போல ஏமாத்து இல்லையா, ஏமாத்தது இல்லையா?
கோவப்படாதீங்க. என்ன கோவப்படாதீங்க? பொறுமையா இருங்க. என்ன பொறுமையா இருங்க? வீட்டுக்கு போங்க. என்ன வீட்டுக்கு போங்க? ஐயா நீங்களே என்ன நீங்க இல்ல ஐயா.
அவங்க ஃபேமிலிக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு அதிகமா
அதுதான், ஏன்னா உங்க கண்ணுல அது மட்டும் தான் படுது. நானா இதை சொல்லல, பூரா பேரை நான் கேட்டேன்.
அருமையான விமர்சனம், கடுமையான சிந்தனை, என் வளர்ச்சி மீது எவ்வளவு அக்கறை.
நீங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி. மறுபடியும் நான் கேட்கிறேன், இவன் ஏதோ நம்மளை மாட்டி விட பாக்கலான்னு கூட தோணல. உடனே அவங்க ஃபேமிலி அவங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
சார் அவங்க ஃபேமிலி அவங்க ஃப்ரெண்ட்ஸ்னு வந்தாலே அவங்க வந்துட்டு அதை ரொம்ப பெரிய பிரியாரிட்டி.
இப்ப ப்ராப்ளம் என்ன, நான் ஏமாளியா இருந்தா நீ ஏன் உங்க ஃபேமிலியில மட்டும் ஏமாறீங்க?
பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இப்போ வரைக்குமே கல்யாணம் ஆயிட்டும் சரி, நாங்க ரெண்டு பேர் தான் அவங்கள பாத்துக்கிறோம். ஏன்னா அவங்களும் பாக்கணும்னு நினைச்சா பார்க்கலாம். சோ அவங்க பாத்துக்க மாட்டேன்றாங்க.
இது என்னமோ, இது எனக்கு எல்லாம் நல்லதுக்கு படுறதா தெரியல.
அதுவும் இப்ப நான் கேட்கலாம் இல்லையா, நான் ஏன் உங்க அப்பா அம்மா பார்க்கணும்னு கேட்கல இல்லையா? நான் கேட்கல, இப்போ வரைக்கும் கேட்கல, அது கேட்கணும் மாட்டேன். ஏன்னா அவங்கள நான் என் பெத்தவங்க மாதிரி தான் பாத்துட்டு இருக்கேன்.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
இது ஏமாளியா இல்லையா?
நான் ஏமாளித்தனமா நான் நினைக்கல.
நினைக்கல. ஏன்?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
என்னுடைய அப்பா அம்மாவை பாத்துக்கிறேன், அதுல பாக்குறதுல ஏமாளித்தனம் எதுவுமே கிடையாது.
இல்ல இல்ல, ஏமாளித்தனம் இல்லைன்னா அதுக்கு ஒரு பேர் இருக்கும், அது என்ன?
யோ, நான் அசிங்கமா திட்டிட்டு இருக்கிறேன், ஏதோ அவார்டு வாங்கின மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறேன்.
இப்ப நீங்க உங்க அம்மா அப்பாவை இன்னொரு அக்கா இருக்கிற போதும் கூட அவங்க பாத்துக்கிறாங்க, பாத்துக்கலப்பா நான் பாத்துக்க நினைக்கிறதுக்கு பேர் பாசம்னா.
எங்க அம்மா அப்பா இருக்கிறாங்க, அவங்களுக்கும் எங்க அப்பாவுக்கு ஒரு குடும்பம் இருக்கு. ஆனாலும் அவங்க பாத்துக்கல, எங்க அண்ணனை விட்டுறக்கூடாதுன்னு அவர் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறார்ல, அதுவும் பாசம் தானே.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா
பாசம் தான்.
அப்ப எப்படி அதை ஏமா ஏமாளித்தனம்னு சொல்ல முடியும்? அல்லது பிழைக்க தெரியாதனம்னு எப்படி சொல்ல முடியும்?
ஒருத்தர் ஒருத்தரை கீழே தள்ளி மிதிச்சு வேகமா போயிட்டு இருக்கிற இன்னைக்கு உலகத்துல அன்பே ஹரி.
சைடில் நடந்தா அது வேற வேற ஆங்கிள் வரும், வெளியே தெரிஞ்சிடும். அது ஒயிட் மணி டேக்ஸ் கட்டி தான் ஆகணும், திட்டு வாங்கி தான். இது வந்து
அவ்வளவுதான். என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க, இனிமே மூஞ்சிலையும் முடிக்க மாட்டேன்.
பிளாக் மணி வெளியே தெரிஞ்சு அவங்களும் ஒன்னாயிடுறாங்க. உனக்கு தெரிஞ்சுதான்.
அதாவது
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா. போதும்.
அந்த இதுல வந்து அவங்களும் கூட்டாளியா இருக்காங்க.
எஸ்.
இந்த இதுல நீங்க கூட்டாளியா இருக்க முடியாது.
இது நான் ஃபுல்லா நான் தான் பொறுப்பை எடுத்துக்கணும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?